நரேந்திர மோடி அண்டு எடப்பாடி அமைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி இருக்கே, அதுக்கு பேரு NDA Sarkar, national NDA alliance. அந்த அலையன்ஸுக்கு நான் வச்சிருக்க பேரு that is not N D A alliance, that is national disaster alliance. தேசத்தை அழிக்க வந்த கூட்டணி அது. It is not N D A, this is national disaster alliance. இன்னொரு பேர் வச்சிருக்கேன் அந்த அலையன்ஸுக்கு, அதான் F D A. F D A, F for fraud, D for டுபாக்கூர், A for acting. ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி ஒரு ஃப்ராடை நீங்க பார்க்க முடியாது. பிரதமர் அந்த வார்த்தை சொல்றதுக்கு நான் உண்மையிலே வேதனைப்படுறேன். ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து பதில் சொல்வதற்கு ஒரு பிரதமர் தயாராக இல்லை என்றால் அந்த பிரதமரை நம்ம என்னையா சொல்றது? அவர் உண்மையிலேயே ஒரு பொய் புரட்டுக்காரர், ஃப்ராட். ரெண்டாவது டுபாக்கூர். டுபாக்கூர்னா என்ன அர்த்தம்னா, சொல்றது எதையுமே செய்ய மாட்டாங்க, செய்வது எதையும் சொல்ல மாட்டாங்க. மூணாவது ஆக்டிங். அதுல எடப்பாடியும் மோடியும் கில்லாடிங்க. எல்லாரையும் பார்த்தோம்னா ஒரு கும்பிடு போடுவார் பாருங்க நரேந்திர மோடி. இந்த கூல கும்பிடு போடுறவன் மட்டும் எந்த நேரத்துல யாரை கவுப்பான்னு கண்டே பிடிக்க முடியாது.